ஆவரிசை சொற்கள். அகல்விளக்கு. அ க இல் வி ள இக் கு அகல்விளக்கு. அடுப்பு. அ டு இப் பு அடுப்பு. அலுவலகம். அ லு வ ல க இம் அலுவலகம். அன்னப்பறவை. அ இன் ன இப் ப ற வை அன்னப்பறவை. அப்பளம். அ இப் ப ள இம் அப்பளம். அணில். அ ணி இல் அணில். அரிசி. அ ரி சி அரிசி. அம்மா. அ இம் மா அம்மா. அன்னாசிப்பழம். அ இன் னா சி இ ப ழ இம் அன்னாசிப்பழம். அப்பா. அ இப் பா அப்பா. ஆவரிசைசொற்கள். ஆந்தை. ஆ இந் தை ஆந்தை. ஆறு. ஆ று ஆறு. ஆடை. ஆ டை ஆடை. ஆணி. ஆ ணி ஆணி. ஆய்வகம். ஆ இ வ க இம் ஆய்வகம். ஆமை. ஆ மை ஆமை. ஆபரணம். ஆ ப ர ண இம் ஆபரணம். ஆப்பம். ஆ இப் ப இம் ஆப்பம்.
ஆட்டுக்கல். ஆ it to இக் க இல் ஆட்டுக்கல். ஆசிரியர். ஆ சி ரி ய இர் ஆசிரியர்.
ஈவரிசை சொற்கள். இந்தியா. இ இந் தி யா இந்தியா. இறால். இ ரா இல் இறால். இனிப்பு. இ நி இப் பு இனிப்பு. இறைச்சி. இ ரை இச் சி இறைச்சி. இதயம். இ த ய இம் இதயம். இளநீர். இ ல நீ இர் இளநீர். இருக்கை. இ ரு இக் கை இருக்கை. இரும்பு. இ ரு இம் பு இரும்பு. இறகு. இ ர கு இறகு. இயந்திரம். இ ய இந் தி ர இம் இயந்திரம். ஈவரிசை சொற்கள். ஈகை. ஈ கை ஈகை. ஈரல். ஈ ர இல் ஈரல். ஈயம். ஈ ய இம் ஈயம். ஈரம் ஈ ர இம் ஈரம். ஈட்டுதல் ஈ it to த இல் ஈட்டுதல். ஈறு ஈ று ஈறு. ஈச்சமரம் ஈ இச் ச ம ர இம் ஈச்சமரம். ஈட்டி ஈ it D ஈட்டி. ஈதல் ஈ த இல் ஈதல். ஈசல் ஈ ச இல் ஈசல். உ வரிசை சொற்கள். உரையாடல் உ ரை யா ட இல் உரையாடல். உயரம் உ ய ர இம் உயரம். உளி உ லி உளி. உருண்டை உ ரு இன் டை உருண்டை. உரம் உ ர இம் உரம். உருளைக்கிழங்கு உ ரு ளை இக் கி ழ இங் கு உருளைக்கிழங்கு. உலகம் உ ல க இம் உலகம்.
உழவர். உ ழ வ இர் உழவர். உறக்கம். உ ற இக் க இம் உறக்கம். உணவு. உ ண வு உணவு.
உவரிசைசொற்கள். ஊதா. ஊ தா ஊதா. ஊறுகாய். ஊ று கா இ ஊறுகாய். ஊஞ்சல். ஊ ஞ ச ல் ஊஞ்சல். ஊர்வன. ஊ இர் வ ன ஊர்வன. ஊதுவர்த்தி. ஊ து வ இர் த் தி ஊதுவர்த்தி. ஊசி. ஊ சி ஊசி. ஊதல். ஊ த ல் ஊதல். ஊடகம். ஊ ட க இம் ஊடகம். ஊக்கு. ஊ க் கு ஊக்கு. ஊர்க்குருவி. ஊ இர் க் கு ரு வி ஊர்க்குருவி. ஏவரிசைசொற்கள். எலுமிச்சை. ஏ லு மி இச் சை எலுமிச்சை. எறும்பு. ஏ று ம் பு எறும்பு. எண்கள். எ ண் க ள் எண்கள். எருமை. ஏ ரு மை எருமை. எரிமலை. ஏ ரி ம லை எரிமலை.
எலும்பு. ஏ லு இம் பு எலும்பு. எருக்கம்பூ. ஏ ரு இக் க இம் பூ எருக்கம்பூ. எலி. ஏ லி எலி. எண்ணெய். ஏ இன் நெ இ எண்ணெய். எரிவாயு. ஏ ரி வா யு எரிவாயு. ஏ வரிசை சொற்கள். ஏடு. ஏ டு ஏடு. ஏலக்காய். ஏ ல இக் கா இ ஏலக்காய். ஏணி. ஏ ணி ஏணி. ஏர்கலப்பை. ஏ இர் க ல இப் பை ஏர்கலப்பை. ஏழு. ஏ ழு ஏழு. ஏவுகணை. ஏ உ க ணை ஏவுகணை. ஏறுதல். ஏ று த இல் ஏறுதல். ஏலம். ஏ ல இம் ஏலம். ஏரி. ஏ ரி ஏரி. ஏற்றுமதி. ஏ இர் று ம தி ஏற்றுமதி. ஏர் உழுதல். ஏ இர் உ ழு த இல் ஏர் உழுதல். ஏட்டு சுரைக்காய். ஏ it to சு ரை இக் கா இ ஏட்டு சுரைக்காய். ஏற்றம் இறைத்தல். ஏ இர் ற இம் இ றை இத் த இல் ஏற்றம் இறைத்தல். ஐவரிசை சொற்கள். ஐப்பசி. ஐ இப் ப சி ஐப்பசி. ஐவர். ஐ வ இர் ஐவர். ஐம்பொன். ஐ இம் பொ இன் ஐம்பொன். ஐயா. ஐ யா ஐயா.
ஐம்பூதங்கள். ஐ இம் பூ த இங் க இல் ஐம்பூதங்கள். ஐயம். ஐ ய இம் ஐயம். ஐங்கோணம். ஐ இங் கோ ந இம் ஐங்கோணம். ஐம்புலன்கள். ஐ இம் பு ல இன் க இல் ஐம்புலன்கள். 50. ஐ இம் ப து 50. ஐரோப்பா. ஐ ரோ இப் பா ஐரோப்பா. ஐவனம். ஐ வ ந இம் ஐவனம். ஐராவதம். ஐ ரா வ த இம் ஐராவதம். ஐவிரல். ஐ வி ர இல் ஐவிரல். ஐங்கரன். ஐ இங் க ர இன் ஐங்கரன். ஐயவி. ஐ ய வி ஐயவி. ஐமுகன். ஐ மு க இன் ஐமுகன். ஓவரிசை சொற்கள். ஒட்டகச்சிவிங்கி. ஓ இட் ட க இச் சி வி இங் கி ஒட்டகச்சிவிங்கி. ஒப்புரவு. ஓ இப் பு ர உ ஒப்புரவு. ஒற்றுமை. ஓ இர் ரு மை ஒற்றுமை. ஒட்டகம். ஓ இட் ட க இம் ஒட்டகம். ஒலிபெருக்கி. ஓ லி பெ ரு இக் கி ஒலிபெருக்கி. ஒளி. ஓ லி ஒளி. ஒவ்வாமை. ஓ இவ் வா மை ஒவ்வாமை. ஒழுங்கு. ஓ ழு இங் கு ஒழுங்கு.
ஒன்பது. ஒ இன் ப து ஒன்பது. ஒராங்குட்டான். ஓ ரா இங் கு it டா இன் ஒராங்குட்டான். ஒளிந்து கொள்ளுதல். ஓ ளி இந் து கொ ள் லு த இல் ஒளிந்து கொள்ளுதல். ஒத்தாசை. ஓ இத் தா சை ஒத்தாசை. ஒன்று. ஓ இன் று ஒன்று. ஒப்பனை. ஓ இப் ப னை ஒப்பனை. ஒட்டு மாங்காய். ஓ it to மா ங் கா இ ஒட்டு மாங்காய்.
ஓ வரிசை சொற்கள். ஓகை. ஓ கை ஓகை.
ஓவியர். ஓ வி ய இர் ஓவியர். ஓடை. ஓ டை ஓடை. ஓலைச்சுவடி. ஓ லை இச் சு வ டி ஓலைச்சுவடி. ஓமம். ஓ ம இம் ஓமம். ஓரிதழ் தாமரை. ஓ ரி த ழ் தா ம ரை ஓரிதழ் தாமரை. ஓய்வூதியம். ஓ இ ஊ தி ய இம் ஓய்வூதியம். ஓநாய். ஓ நா இ ஓநாய். ஓமவல்லி. ஓ ம வ இல் லி ஓமவல்லி. ஓசை. ஓ சை ஓசை. ஓடு. ஓ டு ஓடு.
ஓலை. ஓ லை ஓலை. ஓவியம். ஓ வி ய இம் ஓவியம். ஓய்வு. ஓ இ வு ஓய்வு. ஓட்டுனர். ஓ it to ந இர் ஓட்டுனர். ஓடம். ஓ ட இம் ஓடம். ஓணான். ஓ நா இன் ஓணான்.
ஔவரிசை சொற்கள்.
ஔதசியம். ஔ த சி ய இம் ஔதசியம். ஔடும்பரம். ஔ டு இம் ப ர இம் ஔடும்பரம். ஔகாரம். ஔ கா ர இம் ஔகாரம். ஔசரம். ஔ ச ர இம் ஔசரம். ஔவையார். ஔ வை யா இர் ஔவையார். ஔரப்பிரகம். ஔ ர இ பி ர க இம் ஔரப்பிரகம். ஔவியம். ஔ வி ய இம் ஔவியம். ஔதா. ஔ தா ஔதா. ஔவை நோன்பு. ஔ வை நோ இன் பு ஔவை நோன்பு. ஔசீரம். ஔ சி ர இம் ஔசீரம். ஔகம். ஔ க இம் ஔகம். ஔணம். ஔ ந இம் ஔணம்.
Thanks for watching.